கடந்த சில நாட்களா சமூக வலைத்தளங்கள்லயும் மக்களிடையும் பேசப்பட்டு வரக்கூடிய ஒரு டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா, தெருநாய்களை ஒழிக்கணும் அப்படிங்கிற மாதிரியும், இல்ல நாய்களை ஒழிக்க கூடாது, அதுவும் மனுஷன் மாதிரி ஒரு ஜீவன் தானே அப்படிங்கிற மாதிரியும் பெட் லவ்வர்ஸ், அதாவது dog lovers வந்து ஒரு டிபேட் வந்து போச்சு. எதுலன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பிரபல டிவி சேனல், அதாவது நீயா நானால இந்த டிபேட் வந்து போச்சு. இதுல பயங்கரமா விவாதம் போச்சு. எந்த மாதிரின்னா, நாயால் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து தெருநாயால் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து தெருநாய்களே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியும், பாதிக்க அதாவது பெட் லவ்வர்ஸ் dog lovers வந்து அதை எப்படி நீங்க வந்து சொல்ல முடியும், ஒரு நாய் கடிச்சுன்னு சொல்லிட்டு எல்லா நாயும் குறை சொல்லுவீங்களா அப்படிங்கிற மாதிரியும் ரெண்டு தரப்பு பேசுறாங்க. இந்த விஷயங்கள் வந்து மக்களிடையே பெரும் விமர்சனத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. நிறைய பேர் அதாவது இதுல வந்து ஒரு ஆக்டர் அம்மு ராமச்சந்திரன் சொல்லி ஒருத்தவங்களை வந்து இந்த இதுல பங்கேற்றிருந்தாங்க. அவங்க எப்படி பங்கேற்றிருந்தாங்கன்னா, dog lovers அப்படிங்கிற இதுல வந்து பங்கேற்றிருந்தாங்க. அவங்களுக்குள்ள பயங்கரமா வந்து விவாதங்கள் போயிட்டு இருக்கும்போது தெருநாய்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லும் போது சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, பாதிக்கப்பட்டவர்கள் எப்படி பாதிக்கப்பட்டவர்கள்னா, பத்து நாளைக்கு முன்னாடி என் பையனை கூட்டிட்டு நான் என்னோட ஆட்டோல போயிட்டு இருக்கும் போது ஆட்டோ கவிழ் ஒரு நாய் குறுக்க வந்து ஆட்டோ கவிழ்ந்து என் பையன் என் கண் முன்னாடியே இறந்து போயிட்டான், பத்து நாள் தான் ஆகுதுன்னு ஒருத்தர் வருத்தப்படுறாரு. ஆனா ஆப்போசிட்ல இருந்து பேசக்கூடிய ஒரு லேடி என்ன சொல்லுதுன்னா, ஒரு குழந்தை குறுக்க வந்து நான் வந்து விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நாயையும் குழந்தையும் கம்பேர் பண்ணி பேசுது. அதை வந்து ரொம்பவும் வந்து கோபி, அதாவது neeyanaanagopi வந்து ரொம்ப கடுமையா வந்து அதை வந்து சொல்ற தப்பு, நீங்க பேசுறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதுல எல்லாருமே வந்து இந்த டாக் லவ்வர்ஸ்ங்கிறவங்க வந்து அறிவு அறிவு உள்ள ஜீவன்கள் மாதிரியே பேசல. சொல்ல போனா அந்த நாயால பாதிக்கப்பட்டவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் இப்போ ஒன்பது மணிக்கு மேல எங்க ஏரியால போகும்போது அவ்வளோ நாய் வருது, ஒரு நாய் கிடையாது, பத்து நாய் சேர்ந்து வருது, நான் என்ன பண்ண முடியும்? அதே இது உங்க வீட்டுல இருந்து ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஏன் தெருநாய்களுக்கு சாப்பாடு வைக்கணும், தெருல சாப்பாடு வைக்கிறீங்க, வைக்கிறதுனால தானே அது வந்து அதிகமாகுது, அது சாப்பாடு வர்றதுனால அந்த இடத்து வர்றதுனால தானே அதிகமாகுது அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க ஒரு பக்கம். ஒரு பக்கம் வந்து நாங்க வைப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. இந்த விவாதம் கோபிநாத் அவர்கள் வந்து, அதாவது அம்மு ராமச்சந்திரன் என்ன வந்து அவங்களோட பேஜ்ல போ சோசியல் மீடியாக்கள்ல போட்டிருக்காங்கன்னா, இதுல எட்டு மணி நேரம் நடந்த ப்ரோக்ராம் இது, அதை ஒன் ஹவரா கட் பண்ணி எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. நிறைய விஷயங்களை வந்து தப்பு தப்பா போட்டிருக்காங்க. என்ன எடிட் பண்ணிருக்காங்க, டிஆர்பிக்காக இந்த மாதிரி பண்றாங்க, கோபிநாத் மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பலரும் பல விதமா பேசிட்டு வந்திருக்காங்க. பலர் வந்து கோபிநாத் அவர்களுக்கு வரவேற்கிறாங்க. அவர் வந்து ஒரு நல்ல, அவரை வந்து நிறைய பேர் கீழே தள்ளணும்னு நினைக்கிறாங்க, ஆனா அது முடியாது அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. மக்கள், நீங்கள் தெருநாய்கள் வந்து ஊர்ல இருக்க தெருக்கள்ல வந்து நான் போறதுனால நிறைய பேர் நல்ல நோய்கள் ரேபிஸால பாதிக்கப்படுறாங்க. நிறைய குழந்தைகளை நம்ம நியூஸ்லயே பார்த்திருப்போம். நம்ம இப்ப லாஸ்ட் ஒரு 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 ஒன் வீக் தான் இருக்கும். ஒன் வீக் முன்னாடியே பாத்தீங்கன்னா ஒரு பாத்ரூம் போற ஒருத்தரை வந்து அவர் ஆண் உறுப்பை கவ்வி எடுத்திருக்கு ஒரு நாய்.
அப்ப இதெல்லாம் என்ன என்ன விஷயம்? ஒரு இன்னொருத்தர் சொல்றாரு, என் பையனை வந்து மூணு நாயா சேர்த்து கடிக்குது, என்ன காப்பாத்துப்பா காப்பாத்துப்பான்னு சொல்லி கத்துறான் என் பையன், என்னால முடியல, காதை கடிச்சு எடுத்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதெல்லாம் கேட்கும்போது நாய் நாயை வந்து நாயால பாதிக்கப்பட்டவர்கள் எவ்வளவு வேதனைப்படுவாங்க. அது மாதிரி ஒரு பொண்ணு சொல்லுது, எங்க அம்மாவை ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நாய் கடிச்சிச்சு, பட் இன்னைக்கு வரைக்கும் அதனால அவங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. ஆனா அந்த dog lovers வந்து என் மக் ஒரு மனுஷனையும் நாயையும் சேர்த்து பேசுறாங்க. அதே இது இவங்க நீங்க கொசு கடிச்சா கொசு அடிப்பீங்களா, கரப்பாங்குச்சி ஏன் கொல்றீங்கன்னு கேட்டா அது கொசு வேற கரப்பாம்பூச்சி வேற நாய் வேற அப்படிங்கிறாங்க. அப்போ கொசு வேற கரப்பாம்பூச்சி வேற நாய் வேறங்கும் போது நாயும் மனுஷன் எப்படி ஒன்னாவாங்கன்னு சொல்லிட்டு கோபிநாத் சார் கேட்கிறாரு. அவர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு எதுவுமே பதில் சொல்ல முடியாம உட்கார்ந்துட்டு இருக்காங்க. கோபிநாத் மேல வந்து நிறைய பேர் வந்து குற்றச்சாட்டு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அவர் வந்து படவா கோபி அவர்களை வந்து சிறப்பு விருந்தினரா கூப்பிட்டாங்க. அவரும் வந்து இவரை என்ன கூப்பிட்டு அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மக்கள் நீங்கள் இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.